ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய நிறைவு மாதம். இந்த மாதத்துல எப்படிமா நாங்கள் கடந்து வர்றது, இனிமே வரக்கூடிய வருடத்துல நிறைய பயிற்சிகள் வேற இருக்க போகுது. அதனுடைய துவக்கம் வந்து இப்போத்துலேருந்தே எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். நாங்கள் எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு பல பேருக்கு பலவித சந்தேகங்கள், அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் அமைந்திருக்குது. அதனால் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்போ ரிஷபத்தில் வந்து குரு வக்ர நிலையில் இருக்காரு, செவ்வாய் நீச நிலையில் நமக்கு கடகத்தில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், சந்திரன் மாத ஆரம்பத்தில் அங்கே உதயமாகிறாரு. சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில நமக்கு 16ஆம் தேதி அவரும் வந்து தனுசுக்கு சென்று அமர்ந்து விடுவார். சுக்கிரன் வந்து நமக்கு இந்த மாதம் 2ஆம் தேதியே வந்து மகரத்திற்கு, தனுசில் இருக்கிறவர் அவரும் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து அதே இடத்துல வந்து ஆட்சி நிலையில வந்து மகர நிவர்த்தி அடையிட்டார் இல்லையா, ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நம்மளுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி. அதே போல செவ்வாய் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வக்ர ஆரம்பிக்குது. இப்ப ஏற்கனவே நீசமா இருக்காரு, திருப்பி வக்ரமாவும் ஆகுறாரு. இந்த மாறுதல்களால் 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை வந்து நம்ம இந்த மாதத்துல இந்த வரக்கூடிய பதிவுகளில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் சொல்லிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி கடந்து வரலான்னு பார்க்கும்போது நமக்கு கார்த்திகை 16ல இருந்து மார்கழி 16 வரைக்கும் நமக்கு வந்து டிசம்பர் மாதமாக கணக்கிடுறோம். இப்ப சூரியனை பொறுத்த வரைக்கும் இப்ப எங்க இருக்கிறாரு, விருச்சகத்திலையும் 4, 5 என்ற இடங்கள்ல பயணிப்பாரு. உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிரும். இப்ப பாத்தீங்கன்னா குரு வக்ரத்துல இருக்காரு, சுக்கிரனுடைய குரு பார்வையில இருக்காரு. ஏன்னா சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் 3, 10க்குடையவர், தொழில் ஸ்தான அதிபதி அவர். ஏற்கனவே வந்து குரு 5, 8க்குடையவர். நமக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய தொழில ஒரு ப்ரெஷரு, தொழில் இருந்தாலும் தொழிலுக்கு போக முடியல, தொழில வந்து நிறைய இன்னல்கள் கஷ்டங்கள் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வருமானன்றது இல்லை, நாங்கள் எதிர்பார்த்து எப்படி குடும்பத்தை நடத்துறது, இது வரைக்கும் வருமானம் வரும்னு நினச்சி நாங்கள் நிறைய வந்து இஎம்ஐக்கெலாம் ஆட்பட்டுட்டோம். ஏன்னா இஎம்ஐ இல்லாமல் மூச்சு காற்று மாதிரி ஆகிப்போச்சு. எதை எடுத்தாலும் இஎம்ஐ, இது இன்னும் கேட்கவே வேணாம். இந்த ஃப்ளாட்டில் குடியிருக்கிறவங்களாம் பார்த்தாங்கன்னா அவங்க ஒரு பொருள் வாங்கிட்டா இவங்க ஒரு பொருள் வாங்கினா அது வந்து ஒரு ஸ்டேட்டஸை காட்டக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் ஏசி, ஒரு வாஷிங் மிஷினு, ஒரு பெரிய டிவி, அதே போல் நம்மளுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு அத்தியாவசிய தேவை போக கார் கண்டிப்பாக இருந்தாகணும் அப்படின்ட்டு இப்போ எல்லாருக்குமே வந்துச்சு. இப்போ கார் வச்சுருந்தா ஒரு கெத்து அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய வந்து உண்டாயிடுச்சு. அப்படி போகக்கூடிய காலகட்டங்களில் ஒரு குறைஞ்ச இதுவாக இருந்தால் கூட ஒரு கார் வாங்கிடணும், அதுதான் வந்து நம்ம ஸ்டேட்டஸை காட்டக்கூடியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சூழல்லாம் இருக்குது. ஏன்னா நடுத்த ஒரு குறைந்த ஒரு மிடில் கிளாஸ்லேயே கொஞ்சம் கீழே இருந்தால் கூட அவங்களுக்குமே அந்த எண்ணம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஆசையில் இருப்பது தவறு கிடையாது. ஆனால் நம்ம சூழலை உணர்ந்து நடந்துக்கணும். இப்போ கார்லாம் வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ண சொல்லுவாங்க, வாக்கிங் தான் போக சொல்கிறாங்க. இப்போ கார் வச்சுருக்கவங்களாம் காரை வச்சுட்டு வாக்கிங் தான் போகிறாங்க. அந்த காலத்துலலாம் நான் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் எதுவுமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டது கிடையாது. எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் நம்ம அதெல்லாம் மேற்கொண்டோம்னா இன்றைக்கி நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், காலைல அந்த காலத்தில் காலையில் எழுந்துக்குவாங்க, விடிய காலையில் விவசாயத்துக்கு போவாங்க, மண்ணை நோண்டுவாங்க, உழுவாங்க, நம்ம கஞ்சி கலையத்தில் குடிப்பாங்க, இப்போ சின்ன வெங்காயம் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இருந்தது போய் இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்லையே பானையில் சாப்பாடு வடிக்கிறதுக்கு காசு வாங்குறாங்க. அதுதான் இப்போ புது உணவுன்ற மாதிரி. இதெல்லாம் நம்மளுக்கு ஏன் இந்த இது யோசனை பண்ணுங்க. முதல்ல நம்மளுடைய குடல், இந்த உணவு பாதை, அந்த கட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த உணவு பாதையும் அது எத்தனையோ மீட்டர் கணக்கில் இருக்குமா அந்த குடல் வந்து சுட்டிக்கிட்டு இவ்வளோ மீட்டர் வயிற்றுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி அந்த மலை குடலும் உணவு போகிற பாதையும் அதே போல் கல்லீரலையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ நம்மளுக்கு வந்து நோய் அண்டாது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், லைஃப் ஸ்டைலே மாற்றிக்கணும். இந்த ஃபோன் பார்த்துக்கிறது நிறைய நைட் டைமில் 9 மணிக்கெலாம் ஃபோன் பார்த்ததை தவிர்த்துட்டு ஒரு 8 மணிக்குள்ளே ஒரு எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டுட்டு அதே போல் எண்ணெய் ஸ்பைசி உணவெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது நம்ம உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இவ்வளோ நீண்ட ஏன் பதிவு ஆரம்பத்தே சொல்கிறேன்னா, சிம்மத்துக்கு உடல் ஆரோக்கியம் தான் இந்த காலகட்டத்தில் முக்கியம். மன தெளிவில்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஸ்பைசி ஃபுட்டு, இந்த உணவு பாதை, மலக்குடல்லாம் சரியில்லாமல் இருப்பது. ஏன்னா நம்மளுக்கே பாருங்கள், மோஷன்லாம் ஃப்ரீயாக போய் நம்ம அன்றாட ரொட்டீன் வாழ்க்கையில் நம்மளுடைய காலை கடன்களெல்லாம் ஒழுங்காக கழிக்கும் போது தான் நம்மளுக்கே வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ 2-3 நாள்லாம் வந்து நம்ம அதெல்லாம் சரியாக போகலன்னா நம்மளுக்கே ஒரு எரிச்சலாக ஒரு கோபமாக அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதனால தான் நம்ம உடலுக்கும் மனசுக்கும் நம்ம உணவு உட்கொள்றதுக்கும் மனசுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதனால தான் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை வந்து சரிப்படுத்திக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கும்போது கூட முதல்ல குடிக்கக்கூடாது, தண்ணியை சாப்பிடணும். ஆமாம், தண்ணியை எப்படிம்மா சாப்பிட்றது? அந்த தண்ணியை வச்சு அப்படியே மெதுவாக சப்பி வந்து அப்படியே குடிக்கணும். குடிக்கும்போது அந்த உமிழ்நீர் சுரக்கணும். அப்படியே கொப்பளிச்சு கொப்பளிச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கும்போதே குடிக்கணும். குடிக்கும்போது அந்த தண்ணி வந்து நமக்கு எதிர்ப்பு சக்தி உள்ள தண்ணியாக நமக்கு மாறும். இதெல்லாம் நிறைய வந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. எப்பயும் வந்து இந்த சிறுதானிய உணவுகள்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, இல்லை சாதம் வடிக்கிறீங்க, இப்போ வந்து கைக்குத்தல் அரிசி சாதம்லாம் வடிக்கிறீங்க, அந்த சாதத்தில் முதல் நாள் கொஞ்சம் ரெண்டு வச்சு அதை தண்ணியை ஊற்றி மறுநாள் காலைல அந்த தண்ணியும் அந்த பச்சை சின்ன வெங்காயத்தையும் சாப்பிடும்பொழுது நம்ம முதல்ல நம்ம குடலுக்கு நம்ம உடலுக்கு அது சிறந்த ஒரு புரோட்டீன், அந்த மாதிரி ஒரு புரோட்டீன் வந்து அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு சத்துள்ள நீர் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப வந்து அரிது. ஒரு சத்துள்ள நீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை அப்படியே எடுத்த உடனே காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடிச்சோன்னா நம்ம உடல்ல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இயங்கும். இதற்கு நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. நிறைய இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த குடல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. அவங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈரல் கெட்டு போச்சு, குடல் இதுவாகிடுச்சு, வயிற்றுல ஒன்றும் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க கூட வெறும் வயிற்றுல காலையில் வந்து இந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இந்த உறுப்புகள்லாம் அப்படியே கிடவே கிடாது, அப்படியே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து லைவ்ல நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி செஞ்ச அந்த காலத்து ஆளுங்கள்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இதெல்லாம் எங்கள் ஃபேமிலிலேயே கூட நிறைய வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம். அதனால் இப்போ இந்த காலகட்டம், ஏன்னா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நிறைய வந்து ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்லியிருக்கிறேன். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் இவர்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். ஏன்னா குரு வக்ரமாகவும் செவ்வாய் நீசமாகவும் 12ல். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வையில் சுக்கிரன் என்ன 6ஆம் இடத்துல, ஆனால் கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்க வேலை செய்கிற இடத்துலலாம். மற்றபடி தொழில் இருக்கும், தொழிலில் இதுதான் நிதர்சனம், வேலை பளு அதிகமாக இருக்கும். செவ்வாயுடைய 8ஆம் பாதை சனிக்கும் விழுது, அவர் தொழில் காரகன் அல்லவா, அதனால வேலையில வந்து பலு கூடும். நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் அதுல வந்து ஒரு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஐடி ஃபீல்டெல்லாம் ஒரு ஹெச்ஆராக இருக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு டீம் லீடராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் கூடும், கூட இருக்கிறவங்க வந்து வேலை பார்க்கலன்ற ஒரு வேலை பளு இதெல்லாமே இருக்கும். அதனால் நிலைமையை உணர்ந்து தொழில் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இல்லை நான் முன்னேறணும், நான் நல்லா உழைக்கணும், நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட உத்வேகத்தோட செய்யணுன்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு உதவி, ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்புக்கான வழி. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு என்ன போடுறோமோ நம்ம வந்து டக்குன்னு நம்ம மனசில் போடும், அது அப்படியே நடக்கும். நிறைய நேரம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் இதெல்லாம் வந்து உறுதியாக நினைக்கணும். அது வந்து ஒரு இதில் வந்து நம்ம மேல் மனதுக்கு தான் நல்லது கெட்டது இதெல்லாம் வந்து எதை அனுப்பணும், எதை அனுப்பக்கூடாது, இது தப்பான காரியம், இது வந்து சரியான காரியம் அப்படின்னு நம்ம வந்து கான்சியஸ் மைண்டு வந்து அது தெரிஞ்சுக்கும். அது என்ன இப்போ சொல்லுதோ அதை வந்து கீழ்ப்படிஞ்சு செய்யறது தான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு. அப்போ அந்த ஆழ் மனதில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்ம கண்டிப்பாக நிறைவேறும். இந்த காலகட்டம் வந்து சிம்மத்துக்கு தொழில் உண்டு, பொருளாதார வருவாய் உண்டு, வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி சேர்த்துக்குவீங்க. ஆடை ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தை ஒரு லோன் மூலியமாவது கூட பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலை முதலீடு போகிறது, அதே போல் ஒரு பிஸ்னஸில் வந்து திடீர்னு வந்து ஒரு விரிவாக்குறது, அதே போல் ஒரு கூட்டு தொழில், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க கொஞ்சம் வந்து விழிப்புணர்வு, பொறுமையை மட்டும் கடைப்பிடிங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கும்போது நல்லாவே நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்ணிடும். இருக்கிறத வச்சு இல்லை ஒரு இடத்துல வந்து நான் கம்ஃபர்டபுளாக போய்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னீங்கன்னா அதையே அப்படியே நம்ம கடந்து வந்துருங்க. அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனிலாம் எங்களை பெரிதாக பாதிக்குமா அப்படின்ற அச்சம்லாம் வேண்டாம். அதற்கு நம்ம எப்படி போகணுன்றது அந்த காலகட்டங்களை பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அஷ்டம சனின்னா ஒன்றே ஒன்று அஞ்சு நடுங்க வேண்டியது கிடையாது. நம்ம அதே அந்த இடத்துல வந்து ஒரு புதனோ குருவோ சுக்கிரனோ இருந்துட்டா தாக்கங்கள் அப்படி இருக்காது. சனி தசாவோ சனி புத்தியோ நடக்கும்போது தான் நம்ம ரொம்ப அதை பற்றி யோசிக்கணும். அப்படி இல்லை நார்மலாக ஒரு சேஃபராக ஒரு தசா புத்திலாம் நடக்குது, ஒரு குரு தசா, ஒரு புதன் தசா, ஒரு சுக்கிர தசாலாம் நடக்குதுன்னா நம்ம சேஃபர் ஜோனாவே போயிடும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை வந்து கொஞ்சம் கவனமாக கோவப்படாமல் அந்த தொழிலை வந்து ஒரு ஸ்ரத்தையாக ஒரு ஆர்வமாக மற்றவங்களோட கண்டென்ட் நல்லா சிறப்பாக, கான்டாக்ட் நல்லா சிறப்பாக இருந்து செய்யும்போது நம்முடைய தொழில் ரொம்பவே சிறக்கும். தொழிலை நம்ம வந்து சிறப்பாகவே வெற்றி பெறலாம். எந்த ஒரு தொழிலையும் இல்லை நம்ம பிடிக்காமே ஒரு தொழிலுக்கு போயிட்டா கூட அதுக்கப்புறம் அந்த தொழிலை வந்து நேசிக்கணும். ஏன்னா செய்யும் தொழில் தான் தெய்வம். அப்படி ஸ்ரத்தையாக அந்த தொழிலை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு ஏற்றமான வாழ்வு, பொருளாதார வருவாய் ஆஸ் யூஷுவலாக ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. யாருக்கும் எந்த கருத்தையும் சொல்ல வேண்டாம், எதர் மேலேயும் பற்று வைக்காதீங்க. உங்களுடைய கடமை என்னவோ அதை செஞ்சுட்டு நீங்க அப்படியே கடந்து வந்துட்டீங்கன்னா சிம்மம் சிறப்பாக சிலிர்த்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியே அந்த ஒரு கட்ஸு, சிம்மன்னாலே அந்த ஒரு கம்பீரம், ஒரு ஆளுமை தன்மை, ஒரு என்ன சொல்றது, ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த காட்டுக்கு ராஜா அப்படியே தோரணையோடு வந்து நிற்பார் இல்லையா, அந்த தோரணையே உங்களுக்கு என்னைக்குமே வந்து இது பண்ண முடியாது. அந்த ஒரு நல்ல மனப்பான்மை, ஒரு நல்ல ஒரு பாங்கோட வந்து நீங்க கடந்து வந்துடலாம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வித்திறன், நல்ல டீப் நாலேஜ் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். தாராளமாக உங்கள் எஃபர்ட்டை போடுங்க. நல்லா வந்து ஒரு புத்தி திறன்லாம் இப்போ அந்த காலகட்டம் இருக்கும். தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத எண்ணங்கள், ஒரு பயம், அச்சம் இதையெல்லாம் தவிருங்க. உங்கள் எண்ணம், உங்களுடைய சிந்தனை இதையெல்லாம் வந்து நேர்மறையாக சிந்தித்து செயல்பட துணிவுடன் வந்து நீங்க உழைக்க முற்படும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஆண்டின் நிறைவான மாதம் கிடையாது, துவக்கமான மாதம். நான் என்னைக்கும் எப்பயும் சொல்றேன், உங்களுடைய அஷ்டம சனியை நம்ம இனிமே வரக்கூடிய சனி பெயர்ச்சி பதிவுகள்லையும் சரி, புது வருட பதிவுகள்லையும் இந்த வரக்கூடிய அஷ்டம சனியையும் அதிர்ஷ்டத்தை தரும் வாய்ப்பாக எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு 5, 8 என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் என்ற இடத்துக்கும் போய் அவர் வந்து உட்காருவார். அதனால அஷ்டம சனி வருதே நம்முடைய லைஃப் என்ன ஆகும்லாம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. உழைக்க மட்டும் முற்படுங்க. ஞாயிறு தோறும் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சூரியன் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதை வந்து எப்பவும் வந்து ஒரு ஏழை எளியவருக்கு கோதுமை தின்பண்டங்கள் அந்த மாதிரி கோதுமை சார்ந்த உணவுகளை கொடுப்பது, அதே போல் சூரியனுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, சூரியனுடைய காயத்ரி 3 வேளையும் சொல்லும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை, ஆன்ம பலம் எப்பவுமே அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பலலாகிய முருகப்பெருமானை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. சகோதர சகோதரிகளிடையே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக வைத்துக் கொள்ளுங்க. உணவு சார்ந்த விஷயங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து உங்களை சிறப்பாக வந்து வழி நடத்தும். இல்லைம்மா எனக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னீங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து நம்ம உடம்பை நல்லா ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி, இன்னும் அதை வந்து ஒரு கலோக்கியலாக சொல்லணும்னா ஒரு குத்தாட்டம் போடுற மாதிரி ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுங்க. டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்பொழுது நம்முடைய ஐம்புலன்களும் வந்து அங்கே ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ நடைப்பயிற்சியை விட டான்ஸ் பண்ணும்பொழுது ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் வரும், நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். எப்பயும் வந்து நம்ம மனசை வந்து ஒரு உற்சாகமாக ஒரு தெளிவாக வைத்து கொள்ளும்பொழுது நம்ம சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும். அதுதான் இது 5ல் இருக்கக்கூடிய சூரியனை உங்களுக்கு சொல்கிறார். நிறைய ஆன்மீக பயணங்கள், நிறைய சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் செய்யுங்க. இந்த காலத்துலேயும் உங்களுக்கு இந்த நிறைவான மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம், அதற்கான ஒரு வாய்ப்புகள், அதற்கான முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது. பெண்களுக்கு என்னதான் இருந்தாலும் நாமளும் வாழ்க்கையில ஜெயிச்சிருமன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் சொல்லலாம். நான் சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய, சிம்ம ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அந்த குடும்பத்தை வந்து ஆண்கள் சம்பாரிச்சா கூட அவங்க தான் மறைமுகமாக அந்த குடும்பத்தை இழுத்து செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. வயதில் பெரியவங்க ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிறோம், 65 வயதுக்கு மேலே இருக்கிறோம்னா நிறைய மெடிடேஷன், யோகா, தியானம் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு நீண்ட தூர தல யாத்திரைகள்லாம் சென்று வாங்க. சிவ வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கே போக முடியலன்னு, ஏன்னா கார்த்திகை மாதம் வேற வரும் இல்லையா? அப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகை தீபம்லாம் வரும். அப்போல்லாம் வந்து திருவண்ணாமலைக்கே போக முடியலனாலும் வீட்டில் வந்து அண்ணாமலையான நினச்சி அண்ணாமலையானுக்கு அரோகரா ஓம் நம சிவாய இந்த எவ்வளோக்கு நேரம் நீங்கள் உங்களுக்கு வந்து சொல்ல முடியுதோ அவ்வளவு எப்பெல்லாம் சொல்ல முடியுதோ சொல்லிக்கொண்டே வரும்பொழுது இந்த நவ கிரகங்கள் உங்களுக்கு நண்பனாக கை கொடுக்கும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் நீங்கள் வந்து எப்பவும் ஏழை எளியோருக்கு சனிக்கிழமை மதியம் 3 to 2 இல்லை அந்த நாளில் எப்பெல்லாம் முடியுதோ நீங்கள் வந்து அன்னதானம் தர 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 உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை முடியலையா ஞாயிற்றுக்கிழமையாவது தாராளமாக கொடுங்க. மசூதிகளுக்கு இல்லை கிறிஸ்டின் ஆலயங்களுக்கு, மாற்று மதத்தை வேறு மதங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு அந்த கோதுமையை அந்த இதில் வாங்கி கொடுப்பது, இல்லை ஒரு பிரெட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது. எப்பவும் அன்னதானம் செய்தீங்கன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சு செய்யுங்க. அதே போல் ஒரு அன்னதானம் பண்ணும்போது தண்ணீர் இல்லாமல் கொடுக்காதீங்க. தண்ணீர் எலுமிச்சங்காய் ஊறுகாய் தேவை. இப்போ ஒரு பிரெட்டு வாங்கி கொடுக்கணும் செய்யணும்னா கூட வந்து ஒரு டீ காஃபி இல்லை ஒரு பால் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து நீங்கள் பண்ணலாம். இப்போ பெரியவங்க கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதமாக உங்கள் பெற்றோர்களை மகிழ்வீங்க. முதல்ல உங்கள் பெற்றோருடைய மகிழ்வீங்க. ஏன்னா இப்போ அந்த காலகட்டம்லாம் அவங்களுக்குலாம் ஹெல்த் இஷ்யூலாம் கொஞ்சம் வரும். அந்த நேரத்தில் அவங்கள கனியோடு பார்த்து கொள்ளும்பொழுது அவங்க வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுடைய ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெறும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை வந்து நீங்கள் அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலனெல்லாம் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் சிம்மத்திற்கு ரொம்ப வந்து ஒரு பொறுமை நிதானம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பான மாதமாக நீங்கள் கடந்து வந்துடலாம். ஜாதகம் பார்க்கவிருக்கும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.